Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா கோயிலுக்கு தான் போக போகிறோம். எந்த ஊருக்கு எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா இராமேஸ்வரம் போகிறோம். நாங்கள் வீட்டில் எங்கள் 4 பேர் இருக்கோம், 4 பேருமே போகிறோம். ஆத்தாவால் அவங்களால முடியாது, அதனால் அவங்கள வீட்டில் விட்டுட்டு நாங்கள் 4 பேருமே போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம இராமேஸ்வரம் வரோம்னு சொன்னோம்னா இராமேஸ்வரம் வந்தாச்சு. இங்கே பாருங்க, கடலில் எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளும் போய் குளிச்சுட்டு அங்கே தீர்த்த குளத்துலையும் குளிக்கிறது காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன், இல்லைன்னா அப்புறமா வந்து காமிக்கிறேன். காலையில் பார்த்தோம்ல, காலையில் ஒரே இருட்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா பொழுது முடிஞ்சு போச்சு. இப்போ கோயிலுக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே சுத்தமாக செல்லு அலோடு கிடையாதுன்ட்டாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. கப்பல்லாம் பாருங்க, போட் எவ்வளோ போட் இருக்குது பாருங்க.
போட்டு.
சூப்பராகவே நல்லாவே சாமி பார்த்தோம். நல்லாவே நல்லா மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா ஃப்ரீயாக அழைச்சிட்டு போய் கிணறுல தண்ணி ஊற்றுனது எல்லாமே நல்லா திருப்தியாக செஞ்சு விட்டாங்க.
அடுத்து தனுஷ்கோடி போகிறோம்.
கார் பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக கார் போகிற இடத்துல, கார் ஸ்டாண்டில் எவ்வளோ கார் கிடக்கு பாருங்க. இன்னும் அடுத்த மாதம்லாம் இன்னும் ஃபுல்லாக இருக்கும் போல இருக்கு. ஆடி மாதம் அமாவாசையெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி திருப்தியாக பார்க்க முடியாது போல இருக்கு. அதெல்லாம் சூப்பராக நல்லாவே பார்த்தோம்.
தனுஷ்கோடி வந்தாச்சு. தனுஷ்கோடி கடைசி.
காலை சாப்பாடு பூரி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம ஆன் the வே எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம். வாங்க அந்த பக்கம் போய் பார்த்துடலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, பார்த்துட்டு இருக்கோம்.
பழைய பாலம் இது, புதுசு கட்டி.
வேலை நடந்துட்டு இருக்கான். ரயில்வே ட்ராக் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்களாம். இந்தண்ட இருக்கிறது பழசு போல.
இந்த இதுதான் ஓப்பன் ஆகுறது, ஓப்பன் ஆகி இருக்குது.
கப்பல் இந்த பக்கம் வரையில ஓப்பன் ஆகும் அது.
இதுதான் பாம்பன் பாலம். யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஷிப் வந்துச்சுன்னா, கப்பல் வந்துச்சுன்னா அது மேலே தூக்கிடும்னு நினைக்கிறேன். மேலே பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புது பாலம் அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுதான் பழைய பாலம் போல இருக்கு.
அதுலேயே ரூம் மாதிரிலாம் இருக்கு பாருங்க. அதில்
தங்கிக்கிறதுக்கு
எப்படி தான் கட்டியிருக்காங்கன்னு நினச்சி பார்த்தாலே ஆச்சரியமா இருக்கு.
அது பாரு, வீடு மாதிரி இருக்கு பாரு. இது அதில் தங்கிக்கிறது. அதில் தான் அந்த வேலை செய்கிறவங்க தங்கிக்குவாங்க போல இருக்கு.
என்னத்த உப்பா?
உப்பு பாரு எப்படி இருக்குன்னு. இது என்ன ஆச்சுன்னு தெரியல. இது கெட்டு போச்சா என்னன்னு தெரியல. எவன் செமையாக கறிக்குதுப்பா. இது இப்படி கரையேற்றி போட்டிருக்காங்கல்ல, இது மழை தண்ணியெல்லாம் கரைஞ்சி இந்த அழுக்கெல்லாம் ஓடிடும் போல இருக்கு. மேலெல்லாம் சுத்தம் பண்ணி எடுப்பாங்க போல இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக உப்பளம் பாருங்க, நல்லா தெரியுது பாருங்க. எப்படி இது இந்த இதெல்லாம் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. தண்ணி பாத்தி பாத்தியாக கட்டி வச்சிருக்காங்களா வயல்ல, அதெல்லாம் உப்பு விவசாயம் பண்ணுறது. பயங்கர காரமாக இருக்கு. அவ்வளோதான், ராமேஸ்வரம் போயிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த இடம் நான் போன இடத்துக்கெல்லாம் நீங்கள்லாம் யார் யார் போயிருக்கீங்க என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.